வணக்கம். இன்னைக்கு நாம Jada Pinkett ஸ்மித்தோட வர்த்தி நினைவு குறிப்பு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல அவங்க சொன்ன விஷயங்களை வச்சு.
சரி, அவங்க எப்படி அந்த நான் அன்புக்கு தகுதி இல்லைங்கிற உணர்வுல இருந்து வந்து சுய மதிப்புக்கு வந்தாங்கங்கிற அந்த பயணம் தான் நம்ம நோக்கம்.
ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய விஷயம் இருக்கு பாருங்க.
அதுதான். Will ஸ்மித்தும் ஜடாவும் 2016ல இருந்தே பிரிஞ்சு வாழ்றாங்களாம். இது பலருக்கும் தெரியாது இல்லையா?
ஆமா, இதுவே ஒரு பெரிய ஷாக் தான். இத வச்சே ஆரம்பிக்கலாம்.
சரி, அப்போ அவங்களோட ஆரம்ப கால வாழ்க்கை அதுவும் முக்கியம். போதைக்கு அடிமையான அம்மா கூட வளர்ந்தது, 7 வயசுல அப்பா விட்டுட்டு போனது, இதெல்லாம்.
நிச்சயமா. இதெல்லாம் சும்மா கடந்த கால நினைவுகள் இல்ல. அது மனசுல ஆழமா நான் பத்தாது, நான் சரியில்லைங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை விதைச்சிருச்சு.
ஓஹோ, அப்போ அந்த நான் அன்புக்கு தகுதி இல்லைங்கிற உணர்வு அங்கே ஆரம்பிச்சிருச்சு. ஆமா, இதுவே அவங்களோட பிற்கால உறவுகள், முடிவுகள் எல்லாத்தையும் பாதிச்சிருக்கு. அவங்க தன்னை நிரூபிக்கணுங்கிற ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
இதுக்கு நடுவுல தான் டுப்பாக் ஷக்கூருடான நட்பு வருது. அது அவங்க சொல்றது காதல் இல்ல, ஆனா ஒரு ஆத்மார்த்தமான இணைப்புன்னு. இது கொஞ்சம் வித்தியாசமான இல்ல?
ஆமா, ஜேடா அதை அப்படிதான் பாக்குறாங்க. அந்த உடல் ரீதியான ஈர்ப்பு இல்லாததாலேயே அந்த நட்பு ரொம்ப தூய்மையா ஆழமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
அப்படியா? சில சமயம் இது மாதிரி பிணைப்புகள் காதல் உறவை விடவும் ஆழமா இருக்கலாம் பாருங்க. டுப்பாக் அவங்கள புரிஞ்சுகிட்டதும் சப்போர்ட் பண்ணதும், Will Smith கூட இந்த நட்பை ஏத்துக்கிட்டதும் இதெல்லாம் முக்கியம்.
சரி, டுப்பாக் நட்பு அப்படி இருக்க, Will Smith கூட உள்ள உறவு அது இன்னும் சிக்கலா தெரியுது. குறிப்பா அந்த திறந்த உறவு வதந்தி.
ஆமா, அத பல வருஷமா இருக்கு. ஆனா ஜேடா அதை மறுக்கிறாங்க. வெளிப்படைத்தன்மை வேற, கண்ட்ரோல் இல்லாம இருக்கிறது வேறன்னு சொல்றாங்க.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க சொல்றது, அதாவது உறவுல பிரச்சனை வரும், அதை ஏத்துக்கிட்டு ஓப்பனா பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணணும், அதான் வெளிப்படைத்தன்மைங்கிறாங்க.
ஆனா 2016ல இருந்து பிரிஞ்சு வாழ்றாங்கங்கிற உண்மையை யார்கிட்டயும் சொல்லல.
ஆமா, அதுதான் இங்க முரண்பாடு. உலகம் அவங்கள ஒரு ஜோடியா பாக்குது, ஆனா உண்மை வேற. இந்த சூழ்நிலையில தான் அந்த என்டாங்கிள்மெண்ட் சர்ச்சை, அதாவது ஆகஸ்ட் எல்சினா கூட இருந்த உறவு.
ஓ, அது பிரிஞ்சிருந்தப்ப நடந்ததா?
ஆமா, அதுவும் ரெட் டேபிள் டாக்ல வந்து அவங்க தனியா பேச நினைச்சதாகவும், ஆனா வில் கூட வரணும்னு சொன்னதாகவும், அப்புறம் அங்க உண்மையை ஏத்துக்க அவர் தயாரா இல்லைன்னு சொல்றாங்க. இது அவங்களோட ஹீலிங் பயணங்கிறாங்க.
ஓ my God, இது 2022 ஆஸ்கர் சம்பவத்தை இன்னும் இன்னும் காம்ப்ளிகேட் ஆக்குதே. Chris Rock joke.
ஆமா, ஜடா சொல்றாங்க, அந்த ஜோக் அவங்கள விட அலோபீஷியா இருக்கிற மத்தவங்கள தான் அதிகம் பாதிக்கும்னு அவங்க கவலைப்பட்டாங்களாம்.
ஆனா வில்லோட ரியாக்ஷன் அது அவங்களே ஷாக் ஆக்கிடுச்சுன்னு சொல்றாங்க.
ரொம்ப குழப்பமான தருணம் அது. 2016ல இருந்தே பிரிஞ்சு வாழ்றதால வில் மேடையில என் மனைவின்னு சொன்னது கூட அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு.
அப்புறம் ஏன் அந்த பழிய அவங்க ஏத்துக்கிறாங்க?
அவங்க பிரிவு பத்தி யாருக்கும் தெரியாததால, அப்புறம் இந்த என்டாங்கிள்மெண்ட் சர்ச்சையெல்லாம் சேர்ந்து.
வில் செஞ்சதுக்கு தானும் ஒரு காரணம் மாதிரி மக்கள் நினைக்கிறத அவங்க உணர்றாங்க. அந்த பொறுப்பை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க.
ரொம்ப சிக்கலான நிலைமை தான். இதுக்கப்புறம் அந்த குணமடைதல் பயணம், தாவர மருந்து பத்தி சொல்றாங்க.
ஆமா, தற்கொலை எண்ணங்கள் வந்தப்போ அதுதான் காப்பாத்துச்சுன்னு சொல்றாங்க. அது அவங்களோட ஈகோவை உடைச்சு அந்த சுய வெறுப்புல இருந்து வெளியே வர வச்சிருக்கு.
ஓஹோ, உள் மனசுல வேலை செய்யறதோட முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறாங்க.
ஆமா, இப்போ கல்யாணத்தை கூட வளர்ச்சிக்கும் சுய அன்புக்குமான ஒரு பாதையா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
குழந்தைங்க கூட இதுல ஒரு பங்கு வகிக்கிறாங்களாமே.
நிச்சயமா. ட்ரே, வில்லோ, ஜேடன் இவங்க 3 பேரும் டீச்சர்ஸ் மாதிரிங்கிறாங்க. குறிப்பா வில்லோ கண்ணீரை எப்படி பார்க்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்ததா சொல்றாங்க.
ஆஹா, அப்போ இந்த ஒர்த்திங்கிறது அந்த நான் தகுதி இல்லைங்கிற இடத்திலிருந்து தன்னோட கதையோட எல்லா பக்கத்தையும், நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நான் தகுதியானவள் தான் உணர்ற ஒரு பெரிய பயணம்.
ஆமா, இது ரொம்ப நீண்ட சிக்கலான பாதைதான். அவங்களோட அனுபவம் நமக்கும் சில விஷயங்களை யோசிக்க வைக்குது இல்லையா? உறவுகள், நம்மளோட சுய மதிப்பு, குணமடைதல் பத்தி.
சரிதான். மத்தவங்கள அவங்க இருக்கிற நிலையில ஏத்துக்கிறது, அவங்க பயணத்துல துணை நிக்கிறது அதோட முக்கியத்துவத்தை காட்டுது.
ஆமா, இத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையோட எல்லா பாகத்தையும், நல்லதா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, ஏன் குழப்பமா இருந்தா கூட அத முழுசா ஏத்துக்கிறதுனா என்ன? அப்படி ஏத்துக்கிறது தான் உண்மையான சுய மதிப்புக்கும் ஒரு மன நிறைவுக்கும் வழியா இருக்குமா?
நல்ல கேள்வி. இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.
நன்றி.